கைத்தட்டல் தான் அதிகமான உற்சாகத்தை ஏற்படுத்தும்.
இஃப்ரா.
மிஸ் நல்லாக்கிலா?
நீ போட்டோ எடுக்க சொன்னாங்களா?
ஃபோட்டோ கிடையாது, live YouTube channel Saravanan சாருக்கு live live
நேரு நேரு.
அது அங்கிட்டு தள்ளி போயிடுறா, தெரியுதா?
அப்படி அப்பதான் தெரியும், மரம் தான் தெரியும்.
தெரியுது மிஸ்.
இஃப்ரா.
மரம் தெரியாது, ஃபுல்லா தள்ளி போ.
கிளாப் பண்ணுடி. அஸ்லானு.
கீர்த்தனா சாய். கீர்த்தனா சாய். கீர்த்தனா சாய். மர்சுகா. பிரதீஷ்கா. ரிஃபா.
இது லைவ்டா, யூடியூப்ல பத்து ஆயிரம் பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ரிஃபா.
என்னடா பார்த்து சரவணன் சாருக்கு பாருடி, டக்குன்னு பாரு.
ஏய் எங்கடா அப்படியே
சஹானா ஃபாத்திமா. கிளாப் பண்ணுங்க எல்லாருமே, கிளாப் பண்ணுங்க.
கை தட்டுங்கடா.
சஹானா ஃபாத்திமா.
சரிங்க.
சஹானா இஸ்மத்.
அம்மா போட்டோ கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளியே நின்னுக்கிறேன். போட்டோ
அகமது அல்ஹா. ஆஃபி. கவி. கவி.
Mohammed Arsad. இங்கிட்டு வாமா. Mohammed Arsad. Mohammed Aswan. Mohammed Aswan. Mohammed Faisal. Mohammed Faisal clap பண்ணுங்க.
ஏய் கை தட்டி வீலாண்டா, கை தட்டுங்கடா.
முகமது ஹாரூன். இங்க ஃபைசல் இங்க. முகமது ஹாரூன். முகமது இப்ராம் கான். முகமது இப்ராம் கான். முகமது மைனி. முகமது மைனி. முகமது மைனி. Mohammed Rizwan. Mohammed Rizwan.
All the teachers come to the stage.
Mohammed Rizwan.
All the teachers come to the stage.
Mohammed Rayan.
Behind the stage.
நீ சொன்னதே வீடியோ எடுக்குவா.
Rasool Raj Kapoor.
வராண்டா தலைவன்.
Rasool Raj Kapoor. Sai Kamlesh. Sai Kamlesh.
Okay, then we will take a group.
Thank you sir. Thank you children.
மச்சான்
Graduation speech, Mohammed Rayan, U K G.
ஏய், ஒரு நிமிஷம் வாங்கடா. ஏய் ஓவரா பண்ணாதியா, ஓவரா பண்ணாதியா, ஒரு நிமிஷம் வாங்கடா. ஏய் நான் நிக்கிறேன்டா, வாடா. தண்ணியாவது எடுத்துட்டு வாடா. ப்ளீஸ் மச்சான், கெஞ்ச விடுற நீ. ஒரு நிமிஷம்டா மச்சான், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்டா, ஒரு நிமிஷம் வாடா.
இந்த இதை எடுமா, இந்த இது. பாய், இந்த பாய் எடு. இந்த பாய் எடுப்பா, இந்த பாய் எடு. வாமா ரெண்டு பேரு வாடா, வா எடு. இது ரெண்டு நஜ்முதீன் வா, பாய் எடு.